ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து பறந்த சிக்ஸர்கள். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்குக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்த rohit sharma, இன்னொரு புறம் வந்து மிரண்டு போன virat kohli. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவரில் rohit sharma பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 4 மட்டும் வந்து அடிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவரில் 5 ரன் தான் வந்து வந்திருக்கும். ரெண்டாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ஹெசல்வுட் வந்து virat kohliயை டக் அவுட் வந்து ஆக்கியிருப்பார். கோலியினுடைய புவர் ஃபார்ம் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. அப்போ 2 ஓவருக்கு இந்தியாவுக்கு வந்து ஸ்கோரே வந்து வரல. முதல் ஓவரில் 5 ரன் அடிச்சிருப்பாங்க, ரெண்டாவது ஓவரில் 1 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து 2 ஓவருக்கு வெறும் 6 ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் மூணாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்க்குக்கு பெரிய அதிர்ச்சியை rohit sharma வந்து கொடுத்துருப்பாரு. முதல் பால் வந்து 6, ரெண்டாவது பாலும் வந்து 6, மூணாவது பால் 4, நாலாவது பால் 6, அஞ்சாவது பால் பார்த்தீங்க அப்படின்னா நோ ரன். அந்த ஒரு பால் மட்டும் தான் டாட் பாலு. அடுத்த பால் பார்த்தீங்கன்னா ஆறாவது பந்தில் திரும்ப வந்து ஒரு 6 அடிச்சிருப்பாரு. இந்த ஓவரில் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவும் வந்து ஸ்டார்க் வந்து போட்டிருப்பாரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 29 ரன்கள் இந்த மூணாவது ஓவரில் மட்டும் வந்து கிடச்சிருக்கும். ஸோ 3 ஓவர் முடியலே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 30 வந்து கிராஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டார்க் வந்து இந்த மாதிரி உலகக்கோப்பை தொடரில் வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். அவர் வந்து ஐபிஎல்ல கேகேஆர் அணியில் ஆடினப்ப செமிஃபைனல் ஃபைனலெல்லாம் வந்து அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாருங்கிறத எல்லாருமே பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட ஸ்டார்க்குக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை rohit sharma வந்து கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி இந்த கேமில் 19 பந்திலே பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அரை சதம் வந்து அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி ஒரு ஆப்போனண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக அதிக 6 அடிச்சது அப்படின்னு பார்க்குறப்ப கிறிஸ் கெயில் பார்த்தீங்க அப்படின்னா 130 சிக்ஸ் இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக வந்து அடிச்சிருப்பாரு. அந்த ஒரு ரெக்கார்டை rohit sharma இந்த போட்டியில் வந்து 130 வந்து கிராஸ் பண்ணி பெரிய ஒரு ரெக்கார்டும் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஆஸ்திரேலியா அணியை வந்து நடுங்க வச்சிருக்காரு rohit sharma. நன்றி.